அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடன் தீர்க்கும் பெருமாள் உண்டியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடன் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு யாரும் கடனை வாங்குவது கிடையாது. தங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுடைய முயற்சிக்கு எந்தவித பலனும் கிடைக்காத பட்சத்தில் வேறு வழியே இல்லாமல் தான் பிறரிடமிருந்து கடனை வாங்குகிறார்கள். அப்படி வாங்கிய கடனை திருப்பி அடைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது அதில் எந்த பலனும் ஏற்படவில்லை எனும் பட்சத்தில் செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய பெருமாளை வழிபடும் முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். புரட்டாசி சனிக்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் பலனை தரும். பதினோரு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய இந்த அற்புதமான நாளன்று நாம் பெருமாளை வழிபாடு செய்வதோடு இந்த எளிமையான பரிகாரத்தையும் செய்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் விரைவிலேயே அடையும் என கூறப்படுகிறது. சனிக்கிழமையன்று இந்த பரிகாரத்தை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் கவலைப்படாமல் அடுத்தடுத்த வாரம் வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமையிலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை புரட்டாசி சனிக்கிழமை அன்று, அதுவும் சனி ஓரையில் தான் செய்ய வேண்டும். காலை ஆறு டு ஏழு மணிக்குள், மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக பெருமாளின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அவருக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ஒரு பித்தளை சொம்பு ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பித்தளையில் சொம்பு இல்லாத பட்சத்தில் வெள்ளி சொம்பை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது சிறிய அளவில் இருக்கக்கூடிய மண்பானையாக இருந்தாலுமே அதையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது இதை சுத்தம் செய்து இதற்கு வெளிப்புறத்தில் நாமம் போட வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சளில் நனைத்து நன்றாக காய வைத்து அந்த துணியை சொம்பின் வாயிலில் கட்டிவிட வேண்டும். நடுவில் ஒரு சிறிய ஓட்டையை போட்டு உண்டியலாக தயார் செய்து கொள்ளுங்கள். இப்போது இந்த உண்டியலுக்குள் முக்கியமான மூன்று பொருட்களை நாம் போட வேண்டும். இந்த பொருட்களை போடும்போது பெருமாளை மனதார நினைத்து கொண்டு பெருமாளின் நாமங்களை கூறிக்கொண்டு போட வேண்டும். அப்படி பெருமாளின் நாமங்கள் தெரியாதவர்கள் கோவிந்தா என்ற நாமத்தை கூறிக்கொண்டு கூட போடலாம். முதலில் இந்த உண்டியலில் பச்சை கற்பூரத்தை போட வேண்டும். அடுத்ததாக இந்த உண்டியலில் வெந்தயத்தை போட வேண்டும். மூன்றாவதாக இந்த உண்டியலில் பதினோரு ரூபாயை போட வேண்டும். பிறகு என்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், அதற்கு நீதான் நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று பெருமாளிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு தங்களுக்கு எப்போதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் உண்டியலில் பணத்தை போட்டுக்கொண்டே வரலாம். அவ்வாறு போடும்போது கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று பெருமாளிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டு போட வேண்டும். சுத்தமாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த உண்டியலில் பணத்தை போட வேண்டும் என்பதையுமே நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உண்டியல் பெருமாளின் முன்பாக எப்போதும் நிரந்தரமாக இருக்கட்டும். எப்பொழுது நாம் திருப்பதிக்கு செல்கிறோமோ அல்லது திருப்பதிக்கு இணையான பெருமாள் கோவிலுக்கு செல்லுகிறோமோ அப்போது இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஆலய உண்டியலில் சேர்த்து விட வேண்டும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த உண்டியல் பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்பவர்களுக்கு ஒரு வருட காலத்திற்குள்ளேயே கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ பெருமாள் அருள் புரிவார் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.